World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
இன்று காலை நிதி உதவி பெற்ற வெப்படையிலிருந்து வருகை புரிந்த பாரம்பரிய ஜோதிடர் திரு ராஜா ரவி அவர்கள் 12 பாவங்களில் சனி நின்ற பலன்கள் என்ற தலைப்பில் பேச உள்ளார். ஐயா அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 25 வருடம் அனுபவம் மிக்கவர். பள்ளிப்பாளையத்தில் நிறைய சங்கங்களில் பேசியிருக்கார். இன்றைக்கி நம்மளுடைய சங்கத்தில் அருமையான தலைப்பில் பேசியிருக்கிறார். அவர்களை சொற்பொழிவாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். பிரபஞ்ச சோதிட குழுவில் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். முருகப்பெருமானியம் குலதெய்வமான அங்காளம்மனையும் வணங்கி சனி பகவானை பற்றி 12 பாவத்தில் இருந்தால் என்ன பலன் என்ற தலைப்பு எனக்கு பேச அனுமதி கொடுத்த வல்லரசு ஐயா தினேஷ் ஐயாவிற்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். பிரபஞ்ச கோள் ஜோதிட குழு ஜோதிட ஆராய்ச்சி மையம் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சனி பகவான் 12 பாவத்தில் இருந்தால் என்ன பலன்? சனி பகவானுடைய காரக நிலை என்ன? சனி என்பவர் ஆயுள் காரகன். சனி என்பவர் ஆயுள் காரகன். ஒரு ஜாதகத்தில் சனி நல்ல நிலையில் இருந்தால்தான் நாம் அனைவருக்கும் நல்ல வருமானம் கிடைக்கும். எந்த ஒரு ஜாதகத்தில் சனி சிறப்பில்லாத நிலையில் இருக்கிறதோ அவர்களுக்கு வாழ்க்கை போராட்டமாக இருக்கும். அனைவரும் செக் பண்ணி பாருங்கள். நம் உடம்பில் நாம் சாப்பிட்டா ஜீரணாகக்கூடிய உறுப்பு கல்லீரல் சனி பகவான் தான். நாம் சாப்பிட்ற சாப்பாடு நல்லபடியாக ஒரு ஜீரணம் ஆகுதா அப்படின்னா அதுக்கு சனி பகவான் நல்லாயிருக்கும். ஏன்னா ஆயுள் காரகன். ஒருவருக்கு உடல்நிலை கெட்டு போச்சுன்னா நாம் டாக்டர்கிட்ட போகிறோம். நல்ல டாக்டர் இருந்தாருன்னு வச்சுக்க, அந்த யார் போனாலும் காப்பாற்றிடுவார். அப்போ அந்த டாக்டர் யார்? நமக்கு 10ஆம் இடம் தான் அந்த டாக்டரு. 10ஆம் இடத்துடைய சுபகிரகங்கள் இருந்தால் நல்ல டாக்டர் அமைவார்கள். இயல்பாகவே உடம்பு ஆரோக்கியம் இருக்கும். இது எல்லாத்துக்கும் அப்புறம் சின்ன சின்ன வர்றதானே, வந்தாலும் குணமாயிடும். ஒரு மனிதனுக்கு கல்லீரல் நல்லா இருந்தாவே எந்த நோயும் வராது அதிகபட்சம். அப்புறம் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மண்ணீரல் அப்படின்னா குரு. இந்த குரு யாருக்கெல்லாம் நீச்சமாக இருக்காங்க அவங்களுக்கெல்லாம் காமால வரும். இந்த அல்ல சைடில் லைட்டாக வலி இருந்துக்கிட்டே இருக்கும் அவங்களுக்கு. குரு தான் வந்து மண்ணீரல், சனி வந்து கல்லீரல். சரிங்க, இந்த 12 பாவத்தில் சனி நின்றால் என்ன பலன்?
உயிர்காரகம், பொருள் காரகம். சனினா தொழில், வருமானம், வாழ்வு அவதாரம் அவர் தான். பொதுவாகவே சனி ஏழரை சனி அப்படி இப்படின்னு சொல்லி பயந்துக்குவாங்க. ஆனால் அவர் மாதிரி ஒரு தங்கமான கடவுள் யாரும் இல்லை. அவருடைய அனுகிரகம் இருந்தால் தான் நமக்கு பணம் வரும். நல்ல சட்டை, நல்ல வேட்டி, நல்ல ஒரு ட்ரெஸ்ஸு, உணவு, வீடு, எல்லா அமைப்புமே இந்த பொருளாதாரம் இருந்தால் தான் வளரும். அதுக்கு யார் காரணம்? சனி பகவான் தான் காரணம். கர்ம காரகன் என்ற பெயர். அப்போ நம்ம கர்ம காரகன், கர்மான்னு சொல்கிறோம்ல, அப்போ நம்முடைய கர்மா அப்படிங்கிறது நல்லா இயங்கிச்சுன்னா அந்த ஜாதகர் வாழ்வில் நல்ல நிலையை அடைவார். அப்போ இந்த 12 பாவங்களில் ஒற்றைப்படை ராசி என்பது என்ன? ராகு கேது அமர்ந்திருக்கும் இடமே ஒற்றைப்படை ராசி. அதாவது ராகு கேதுடைய நட்சத்திரம் ஒற்றைப்படை ராசியில் தான் ராகு கேது நட்சத்திரம் இருக்குது. அப்போ மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், இந்த 6 ராசிகளிலும் ராகு கேது நட்சத்திரம் வரும். இப்போ இந்த 6 ராசிகளில் சனி பகவான் இருந்தால் என்ன பண்ணுவார்? அந்த இடத்துல ஏதாவது ராகு கேதுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது அமர்ந்துட்டார்னா ஒரு தொழிலை செய்கிறதுக்கு போராடி செய்வாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சரி, அந்த மாதிரி ஒரு ஜாதகத்தில் இருக்குது, ஒருத்தர் நல்லா சிறப்பாக நல்லா இருக்கார், அதுக்கு என்ன காரணம்? அவங்க ஊர் விட்டு ஊர் போயிடுவாங்க, வெளியூர் போயிடுவாங்க. அப்படி போயிட்டா அந்த ஜாதகன் செவிச்சிருவார். சரிங்க, அடுத்தது பொருள் காரகம். சனி பகவான் பொருள்கார ராசி 6 வீடு. அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா மேசத்துலேருந்து ஒரு வீடு விட்டு ஒரு வீடு. அப்போ ரிஷபம், அடுத்து வந்து மிதுனம் தள்ளி கடகம், கடகத்துலேருந்து சிம்மம் தள்ளி கன்னி, கன்னியிலேருந்து விருச்சிகம், விருச்சிகிலேருந்து மகரம், மகரத்துலேருந்து மீனம். இந்த ராசியில் சனி பகவான் இருக்கிறவங்க வாழ்க்கையில் கஷ்டம் வந்தாலும் முன்னுக்கு வந்துடுவாங்க, சம்பாதிச்சிருவாங்க. நீங்கள்லாம் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள், அப்படியே இருக்கும், மாறாது. நாளைக்கு நீங்களாம் போய் ஜாதகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த விஷயத்தை எடுத்து பாருங்கள், கரெக்டாக வரும். அந்த பொருள்கார ராசியில் சூரியனுடைய நட்சத்திரமும் வரும். ரிஷபத்தில் பாருங்கள், கிருத்திகை வரும். அதே மாதிரி பொருள்கார ராசியில் வந்து கன்னியில் வந்து உத்தரம் வரும். அதே மாதிரி 10ஆம் இடத்துல பாருங்கள், உத்திராடம் வரும். இந்த 3 ராசியிலையும் அந்த சூரியனுடைய நட்சத்திரத்தில் வந்து சனி பகவான் இருந்தார்னா அவங்க ஒரு குறிப்பிட்ட காலம் கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் நல்ல நிலைக்கு வந்துடுவாங்க. ஏன்னா பொருள்கார ராசியில் இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிறேன். அப்போ கஷ்டப்பட்டாலும் கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வந்துடுவாங்க. அப்போ உயிர்காரகம் பொருள்காரகம். இப்போ சனி பகவானை வந்து பார்த்தீங்கன்னா இரட்டைப்படை ராசி தான் இந்த பொருள்கார ராசி. அப்போ வந்து என்ன ராசிங்க இரட்டைப்படை? ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம். ஏன் இன்னொருக்கா சொல்கிறேன்னா அது லைனிங்காக இன்னொருக்கா சொல்லும்போது கொஞ்சம் அர்த்தமாகிறதுக்காக சொல்கிறேன். சரிங்க. இந்த சனி ஒவ்வொரு இடத்துலையும் 12 வீட்டில் இருந்தால் என்ன பலன் தருவான்னா, மேஷத்தில் இருக்கும்போது பாருங்கள், ஒரு குறிப்பிட்ட டிகிரியில் நீச்சமாயிடுவார். இப்போ பொதுவாகவே அஸ்வினியில் வந்து பார்த்து பரணியில் தான் ஒரு நீச்சம். இப்போ அஸ்வினியிலே இருக்காருன்னு வச்சுக்கோங்களா, அப்போ நீச்ச வீட்டில் ஒரு சம்மந்தப்படுறாரு. அப்போ நீச்ச வீட்டில் சம்மந்தப்படும் போது என்ன பண்ணுவார்? அவங்களும் வாழ்க்கையில் போராடி தான் வருவாங்க. நான் என்ன சொல்லிக்கிறேன், உயிர்காரகம் உள்ள வீடு ஒரு வரிசையாக உங்களுக்கு தொட்டு காட்டி அப்படியே வரேன், 12 வீடும். அப்போ மேசன்னாவே உயிர்காரக வீடு எங்கே இருக்குது? அஸ்வினினாவே உயிர்காரகம். இந்த ராகுகேது நட்சத்திரங்கள் தான் உயிர்காரக வீடுல வந்து இருக்குது. இப்போ நாமெலாம் வந்து ஒரு தராஸ் காப்பி தான், யாரும் நம்ம ஒரிஜினல் கிடையாது. ஏன்னா அந்த ராகுகேது தான் தராசு. அப்போ பாருங்கள், இந்த ராகுகேது நட்சத்திரத்துடைய வீடுகளை சனி பகவான் இருக்கும்போது அவங்க கடுமையான போராட்டத்துக்கு உள்படுறாங்க. நம்ம சொன்ன மாதிரி அதே வெளியூர் போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்கள் வந்து இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஜாதகத்தெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன். இப்போ இந்த ராசியிலேருந்தால் கெட்டு போயிட்டோம் அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தாலும் அவங்க வெளியூர் போகும்போது அப்போ அந்த பிரச்சனைகள் அவங்களுக்கு குறையுது. ஏன்னா ராகுக்கு அது அந்நியர் கிரகம் தானே, அந்நிய கிரகம், அந்நிய தேசம், அந்நிய மனிதனுடைய தொடர்புடையது. அப்படி இருக்கும்போது சரி வெளியூரே போகலிங்க, அவர் இங்கே தான் இருக்கார் அப்படின்னா வெளியூர் சம்மந்தப்பட்ட மாதிரி தொழிலை கையில் வச்சுருப்பார். நீங்கள் கேட்கலாம், என் ஜாதகத்தில் அப்படி இல்லையே, நான் வந்து உள்ளூர் தான் இருக்கிறேன், வெளியூர்லாம் போகலையே, என் ஜாதகத்தில் மூல நட்சத்திரத்தில் இல்லை சதயத்தில் தான் இருக்குது, நான் எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன் அப்படிம்பாங்க. அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அவங்க வெளியூர் சம்மந்தப்பட்ட தொழிலை கையில் வச்சுருப்பாங்க, இங்கேருந்து சரக்கு அனுப்புவாங்க. அப்போ தொழில்காரகனே சனி தானே. அப்போ அந்த மாதிரி ஒரு செயல்படும் போது அவங்களுக்கு அது யோகமாக மாறும். அதே மாதிரி பாருங்கள், சனி யாரு கூட இணைஞ்சா என்ன பலன் தருவார், யாரோட போய் சேர்றாரு சனி பகவான், என்ன மாதிரி விஷயங்களை செய்வார். இப்போ ஒரு ஜாதகத்தில் சனி செவ்வாய் சேர்ந்துடுது. அப்போ சனி செவ்வாய் சேர்ந்தால் என்ன நடக்கும்? வாழ்க்கையில் கடுமையான போராட்டத்தை கொடுக்கும், இருதார அமைப்புகளை கொடுக்கும். இந்த சனி செவ்வாய் சேர்ந்தவங்களையும் சரி பார்த்தவங்களும் சரி அவங்ககிட்ட கனிவாக பேசணும். நமக்கு தெரிஞ்சது அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட அகராதி பண்ணியோ அதிகாரம் பண்ணால் யார் இதை பண்ணுறாங்களோ அவங்க அவுட்டு, குட் மார்னிங் சொல்லிட்டு போயிடுவாங்க. ஓடா அவன் நைன் நைன் தேக்கிறான், ரொம்ப தொந்தரவு பண்ணுறான் அப்படின்னு சொல்லி அந்த மன வருத்தத்தில் அவங்க அங்கே இருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்ககிட்ட நம்ம ஒரு கனிவாக பணிவாக ஒரு விஷயத்தை சொன்னோம்னா ரெண்டு வேலை செஞ்சு கொடுப்பாங்க. இந்த கிரக சேர்க்கை அப்படி ஒரு சிறப்பு உண்டு. அடுத்து பாருங்கள், சனி சுக்கிரன் யார் ஜாதகம் சேர்ந்தாலும் 100க்கு ஒரு 65% 70% டைவர்ஸ் சாதகம். பொதுவாக சுக்கிரனா மனைவி, சுக்கிரன் கெட்டு போயிட்டாருன்னா நீச்சமாயிட்டாருன்னா மனைவி பிரச்சனை வரும்னு ஜோதிடத்தில் எல்லாரும் சொல்கிறது தான். நீங்கள் பாருங்கள், சனி சுக்கிரன் சேர்ந்த ஜாதகம்லாம் மனைவியை கொடுமைப்படுத்தாத வச்சுக்கணும். மனைவியை நமக்கு சாதகமாக இருக்காது. இப்போ காலையில் கிளம்புறோம், ஒரு 9 மணி 10 மணிக்கு வானா 12 மணிக்கு தான் வந்து நிற்கும் அந்த அம்மா.
அது அந்த கிரகத்துடைய தாக்கம். அப்போ அந்த மாதிரி கிரகம் இருக்கிறவங்கள என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் லாங் டச்சிங்காக இருக்கணும். ஒரு ஜாதகமே பொருத்தம் போடுறோம், ஒரு சனி சுக்கிரன் தொடர்பு, கொஞ்சம் மனைவியிலேருந்து கொஞ்சம் கேப்பாக இருந்தாங்க அப்படின்னா அந்த காலம் ஓடிடும். இவங்க ரெண்டு பேரையும் பக்கத்துலேயே அதிகபட்சம் வச்சுக்கிட்டு ஒரு பொழப்பு பண்ணுற மாதிரி இருந்தால் ஆகவே ஆகாது. டைவர்ஸ் சாதகம் அதுதான். நான் நிறைய பேர்த்து ஜாதகத்தை பற்றி சொல்லிக்கிறேன், இந்த மாதிரி யாரும் எனக்கு சொல்லலை அப்படின்னு என்கிட்ட சொல்லிக்கிறாங்க. இப்போ போன வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகம் பார்க்க ஈரோட்டிலேருந்து ஒருத்தர் வராரு, பொருத்தம் பார்க்குறாரு ஜாதகத்துக்கு. பார்த்துட்றேன், இந்த ஜாதகமே ஒரு டைவர்ஸ் ஜாதகங்க அப்படிங்கிறேன். ஆமாங்க, அந்த புள்ள ஓடி போச்சு, நான் ரெண்டாவது தான் பையனுக்கு பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இது என்ன சொல்கிறேன், 100க்கு 100 இல்லை, 100க்கு ஒரு 65 தான். ஏன் நம்ம 35 கழிச்சிட்டேன் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தொடர்பை கம்மியாக வச்சுருப்பாங்க மனைவிக்கிட்ட, கொஞ்சம் தள்ளி இருக்கிறது. இப்போ ஒரு வேலை அப்படின்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாங் டச்சில் அப்படி போயிட்டு வரும்போது ஏதோ வீட்டுக்கு மட்டும் வரோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், வேலையை பார்க்குறோம், அப்படி அந்த டச்சிங்கு நவுறும், கொஞ்சம் கேப் ஆகும். அப்போ அந்த மாதிரி ஜாதகம் ஒரு பெரிய அளவுக்கு பிரச்சனையை கொடுக்காது. அதையும் நான் பார்த்துருக்குறேன், அதெல்லாம் சொல்லிக்கிறேன். உங்கள் குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச மாதிரி மனைவி இருக்காதுங்களா, நான் எதுவும் கண்டுக்கிறது இல்லைங்க, காலையில் போனால் சாயங்காலம் வருவேன், அவ்வளோதான். இதெல்லாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த டைவர்ஸ் அளவுக்கு போகாது, பிரிவை கொடுக்காது. ஆனால் அதிகபட்சம் நம்ம மனைவிகிட்ட எதிர்பார்க்கும் தன்மை இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த டைவர்ஸ் ஆகிடும், அந்த இணக்கத்தை கொடுக்காது. அடுத்து வந்து பாருங்க, சனி புதன். இந்த சனி புதன் சேர்ந்தால் என்ன அப்படின்னா சந்தை வியாபாரி. புதன்னா வியாபாரம், சனினா மக்கள் தொடர்பு. அப்போ சந்தை வியாபாரி. அப்போ புதன்னா மாமன். பாருங்க, சனியோட புதன் சேர்ந்து குரு பார்வை இல்லைன்னா மாமன் வர்க்கம் துன்பப்படும், மாமன் மரணத்துக்கும் போவார். இந்த மாந்தி ராகு இதெல்லாம் பார்த்துருச்சு அப்படின்னா மரணத்துக்கு கூட கொண்டு போயிடும் மாமனை. மாமன் வர்க்கம் சிறப்பு இல்லைங்க அப்படின்னு சொன்னாவே ஆமாங்க அப்படிம்பாங்க. இந்த ஒரு குரு பார்வையை சுபகரத்துடைய பார்வையெல்லாம் ஒரு சாதகமாக இருந்தது அப்படின்னா ஒரு பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. அடுத்து சனி சந்திரன் புணப்பு தோஷம்னு சொல்லுவாங்க. இப்போ புணப்பு தோஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கடுமைங்க போராட்டங்க, ஐயோ ஜவ்வு மாதிரி இழுத்துட்டு எதுவுமே நடக்காதுமாங்க. அதுக்கு எளிமையான ஒரு ரூல் இருக்குது. இந்த சனி சந்திரனுக்கு வந்து சந்திரனா தண்ணி, சனினா கரு மேகம். அப்போ மழை தண்ணி ஆல்ரெடி அவங்க வீட்டில் வந்து உழுவோம். இவங்க என்ன பண்ணுவாங்க, கதவு ஜன்னல்லாம் ஜாத்தி வச்சுருவாங்க. ஆனால் அந்த தண்ணி உள்ளே வந்து உழுவுறதுக்கு அந்த தோஷத்தை போக்குறது தான் வருண பகவானே உள்ளே வருவார். அப்போ என்ன, மழை தண்ணி பிடிச்சி வீட்டில் தெளிச்சாவே இந்த சனி சந்திரனுடைய தோஷம் வந்து நிவர்த்தி ஆகிடும். ஒரு எளிமையான ரூல் தான். ஆனால் ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து புணர்ப்பு தோஷம் கடுமையானது அப்படின்னு சொல்லி பயப்படுத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சூழல் இருந்தது. ஆனால் இப்போ வந்து எல்லாத்துக்கும் ஒரு பரிகாரம் தொலைவும் போது இது பண்ணும்போது பார்த்திங்கன்னா 100க்கு ஒரு 60% பரவாயில்லைங்க அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்குது சொல்கிறாங்க.
ரொம்ப ஒரு சிறப்பெல்லாம் இருந்துச்சு, இதை பண்ணினதுக்கப்புறம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் செக் பண்ணி சொல்கிறோம்ல, இப்போ சொல்லிவிட்டா அவங்களுக்கு எப்படின்னு செக் பண்ணி வரும்போது இல்லைங்க இப்போ கொஞ்சம் தொந்தரவு பெருசாக இல்லை, தெளிவாக இருக்குது அப்படின்னு நம்ம வாடிக்கையாளர்கிட்ட அவங்களே வந்து சொல்கிறது தான். அப்புறம் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சனி சூரியன். சனி தான் தொழில் காரகன், சூரியனோட சம்மந்தப்படுறாரு. அப்போ தொழில் ரீதியாக நிறையா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அலைச்சல் போடுவாங்க. ஒரு இடத்துல உட்காந்து வேலை செய்ய முடியாது அவங்களால. பெற்றவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஐயோ என் பையன் ஊரை சுற்றுறானே, எங்கள் வீட்டுக்காரர் ஊரை சுற்றுறாரு, கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு வருத்தப்படுவாங்க. நான் சொல்லுவேன், நீங்களாம் வருத்தப்பட்டீங்கன்னா வீட்டில் வந்து உட்காந்துக்குவார், 10 பைசாவுக்கு புரோஜனம் இருக்காது. அவர் ஊரை சுற்றி வெளியே போயிட்டு வந்து அலைச்சல் பட்டு வந்தால் தான் அந்த ஜாதகர் ஜெயிப்பார். இவர் இப்படி தான் இருக்கணும், அப்படி தாங்க இருக்கார், வருத்தமாக இருக்குது, நீ இப்படியே வருத்தப்பட்டீங்கன்னா வீட்டில் வந்து உட்காந்துக்குவார், எல்லா வேலையும் விட்டுட்டு, பரவாயில்லையா? அதே மாதிரி சனி சூரியன் சம்மந்தப்பட்டாவே அப்பாவுக்கு தாத்தாவுக்கு இருதாரங்களை கொடுக்கும். நீங்களாம் செக் பண்ணி பாருங்கள். சனி சூரியன் சம்மந்தப்பட்டால் அப்பாவுக்கு இருதாரம் கொடுக்கும். தொழில் வகையில் அலைச்சல் திருச்சல் பட்டு தான் ஜெயிக்க முடியும். ஐயா தினேஷ் ராஜா ஜாதகத்தில் பாருங்கள், சனி உத்திராட நட்சத்திரம், அவர் உட்காந்து ஒரு இடத்துல தொழில் செய்ய முடியாது. ஒரு ஆதாரத்துக்காக சொல்கிறேன். சனி பகவான் வந்து உத்திராடத்தில் இருக்கார். அப்போ சூரியன் சனி சம்மந்தம் வருதுங்களா? அவர் ஒரு இடத்துல உட்காந்து வேலை செய்ய முடியுமா? நாலு பக்கம் அலைஞ்சி தெரிஞ்சு தான் அந்த வேலையை செய்கிற மாதிரி தான் இருக்கும். பொதுவாகவே சனி வந்து சூரிய நட்சத்திரம் வாங்கினாவே கொஞ்சம் அலைச்சல் பட்டு தான் அந்த வேலையை செய்வாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சனி குரு நகை அடமானத்துக்கு போவோம். சனி குரு என்ன பண்ணுறோம்? சனினா இரும்பு, குருவுனா தங்கம். நகை அடமானத்துக்கு போவோம். தப்பு இல்லை, நல்ல விஷயந்தான். அந்த நகை எதுக்கு அடமானம் வைப்பாங்கன்னா, முடிஞ்ச வரையும் எனக்கு தெரிஞ்ச ஒரு 60-65% ஒரு தொழிலுக்காக அடமானம் வச்சு தாங்க நான் செஞ்சேன் அப்படின்னா ஆமான்னு தான் சொல்கிறாங்க. இதுக்கு இந்த தொடர்பு இருக்குது, பார்க்குறாங்க, சேர்ந்துருக்கிறாங்க. நகையை அடமானம் வச்சு வீடு வாங்கினுங்க, நகையை அடமானம் வச்சு தொழில் செஞ்சேங்க, உங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படிங்கும்போது அவங்க இந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்போ சனி குரு சேர்ந்தாலும் இதுக்கும் என்ன சொல்லுவாங்க? பிரம்மதி தோஷம் தான் சொல்லுவாங்க. சனி குரு செவ்வாய் சனியெல்லாம் பிரம்மதி தோஷம் தான் சொல்லுவாங்க. அப்போ இந்த சனி குரு சேர்ந்து சம்மந்தப்பட்டவங்களுக்கு என்ன பண்ணணும்? சனி அப்படின்னாவே பாருங்க, அடித்தர மக்கள், இந்த ஊருக்குள்ளே வந்து தூய்மை பணியாளர், அவங்களுக்கெல்லாம் நம்ம உதவி செய்யும்போது நமக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அப்போ சனி குரு சம்மந்தப்படும் போது பசுவுக்கு வந்து நிறைய உணவுகள் கொடுக்கணும், முன்னோர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். முன்னோர் ஆசீர்வாதம் கிடைக்கும்போது சனி சாந்தம் அடைவார். குருமார்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். குருனா குருமார்களை குறிக்கும், ஐயர்களை குறிக்கும், ஜோதிட சாஸ்திரங்களையும் குறிக்கும். அப்போ அடுத்தது பாருங்கள், சனி ராகு. அப்போ சனி ராகு சம்மந்தப்பட்டால் என்ன சொன்னாங்க? ஒற்றைப்படை இரட்டைப்படை ராசி. ஒற்றைப்படை ராசியில் யார் இருப்பாருங்க? இப்போ மிதுனத்தில் வந்து திருவாதிரை வந்துருங்களா? அப்போ சனி போய் திருவாதிரையில் நின்று என்ன நடக்குங்க? நாம் சொன்ன மாதிரி வெளியூர் போயிட்டார்னா ஜாதகத்தை ஜெயிச்சிருவார்.
இல்லை வெளியூர் சம்மந்தப்பட்ட தொழிலாவது செஞ்சார்னா ஜெயிச்சிருவார். குண்டு சட்டிலே குதிரை ஓட்டினா என்ன பண்ணுறாரு? வாழ்க்கையில் ரொம்ப போராட்டங்களும் கஷ்டத்தையும் சந்திப்பார். நல்ல நிலையில் இருந்தாலும் சரி, இல்லை நல்ல நிலையில் இருந்து கீழே இறங்கு நிலையை அது கொடுத்துரும் மறுபடியும். ஏன்னா பாம்பு அப்படிங்கிறது ஏறும், ஏதாவது ஒரு நல்ல ஒரு தொடர்பு இருந்தால். ஆனால் மறுபடியும் என்ன பண்ணிட்டோம், நான் 10 தறி போட்டேன், 20 தறி போட்டாங்க, இன்றைக்கி ஒன்றுமே இல்லைங்கன்னு எத்தனையோ பேர் பெரிய பெரிய ஓனர், ஏன் லாரி நான் 4 லாரி வச்சுருந்தேங்க, ஒன்றுமே இல்லைங்க, எல்லாம் போயிடுச்சு. நான் சொல்லுவேன், உங்களுக்கு சனி வந்துங்க திருவாதிரையில் இருக்குது, அதனால் நீங்கள் ஓனராக இல்லாமல் உங்கள் குடும்ப ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இருக்கிறவங்கள அந்த ஓனர் சம்மந்தப்பட்ட இதில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். அப்போ குடும்ப ஜாதகத்தை நீங்கள் பார்த்து பாருங்கள், அதில் சனி நல்லா இருக்கிறவங்க அவங்க பேரில் தொழில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன் நான். ஆமாங்கய்யா, அந்த மாதிரி வந்து தகவல் எனக்கு இது வரையும் தெரியல, பரவாயில்லைங்க, அந்த மாதிரி மாற்றிக்கிறேன். அப்படி மாற்றினதுக்கப்புறம் நிறைய தொழிலை நிறைய ஜெயிச்சிருக்கிறாங்க. அதேமாதிரி பொதுவாக வந்து பார்த்தோன்னா சந்திரன் 10ஆம் இடத்துல நீச்சமாயிட்டாவே நாம் எந்த ஒரு பொருளையுமே கையில் வச்சிருக்க முடியாது. சந்திரன் வந்து லக்கணத்துக்கு வந்து பொதுவாக எந்த லக்கணமாக இருந்தாலும் 10ஆம் இடத்துல நீச்சமாயிட்டா அவங்க மேலே சொத்து வச்சிருக்கக்கூடாது, எல்லாத்தையும் இழந்துருவாங்க. ஏன்னா சந்திரன் என்னங்க, காலபுருஷனுக்கு 4ஆம் இடம். 4ஆம் இடம்னா சொத்து, சுகம், வண்டி, வாகனம் எல்லாமே. அப்போ லக்கணத்துக்கு 10னா கர்மா. அப்போ என்ன ஆகுங்க, இப்போ விருச்சிகத்தில் போய் நீச்சம் அடைவார். அப்போ லக்கணத்துக்கு ஏதோ ஒரு இடத்துல 10ல் வரும்போதும் அந்த நீச்ச கிரகத்துடைய தொடர்பு இருந்தாலும் இந்த மாதிரி நடக்கும். அடுத்து வந்து பாருங்கள், சனி கேது. அப்போ சனி கேது அப்படின்னாவே தொழில் தடை. 2-3 தொழில் வேலை மாற்றுறீங்களா? ஆமான்னு தான் சொல்லுவாங்க. நீ கேட்டு பாருங்கள், சனி கேது தொடர்பு, சனி கேதோட தொடர்பில் இருக்கார், இல்லை சனியே கேது நச்சல் இருக்கார், 3 இடத்துல வேலை மாற்றி அமைங்க, வாழ்க்கையில் இதுவரையும் நான் 4-5 தொழில் செஞ்சிட்டேங்க அப்படி தான் சொல்லுவாங்க. சரி, இதுக்கு என்ன பண்ணால் தீரும், பிரச்சனையே இதுதான் அப்படின்னு சொல்லிடுறோம். அதுக்கு என்னன்னா விதிமுறைகளும் சொல்லணும்ல, சொன்னால் தானே அவங்களுக்கு வந்து சரி பண்ணிக்குவாங்க. அப்போ தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா சனி கேது செஞ்சவங்களுக்கு போராட்டங்கள் இருக்கும். அப்போ அவங்க என்ன பண்ணோம், சனி கேது, கேதுனா ஒரு வகையில் கேஸ். அப்போ பஞ்சர் ஓட்டுறவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யலாம், ஆம்புலன்ஸ் ஓட்டுறவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யலாம். சனி கேது எளிமையான ஒரு பரிகாரம். சைக்கிள் கடையில் பஞ்சர் ஓட்டுறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யலாம், இந்த தடை தாமதம் நீங்கும். அதை விட இன்னும் சிறப்பு, டயர் டியூப்பை வெட்டி போடலாம். சைக்கிள் டயர் டியூப்பை வெட்டி போட்டிங்கன்னா சனி கேதுடைய தோஷங்கள் வந்து நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி முடி வெட்டக்கூடிய மருத்துவர்கள், நம்ம போய் முடி வெட்டிக்கிறோம்ல, அந்த மருத்துவர்களுக்கு உதவி செய்கிறது. இப்போ ராகு கேதுனா வெட்டப்பட்ட உடல் தானே, அப்போ என்ன பண்ணுறாருங்க, சனி கேதோடு சேரும்போது தடுமாறுவார், தொழில் செய்ய விடாது. அப்போ வெட்டப்படுறது நமக்கு ஆகாது, என்ன பண்ணுவோம், வெட்டுவோம், உடைப்போம், கிழிப்போம். அப்போ முடி வெட்டுற முடினாவே கேது தான். அப்போ கருமையறம் சனி. அப்போ அந்த தொழிலாளிகளுக்கு போய் நாம் வந்து ஏதாவது உதவி செய்யும்போது அந்த சனி கேதோடைய அந்த தோஷங்களை வந்து மட்டுப்படும். அதே மாதிரி சனி பாருங்க, சதயத்தில் போய் யாருக்கெல்லாம் உட்காருதோ அம்மாவுக்கு ஆப்ரேஷனில் தான் அந்த குழந்தையே பிறக்கும். உடல் நார்மலாகவே இருக்காது. கும்பத்தில் வந்து யாருக்காவது சதயத்தில் ஒரு கிரகம் இருக்குது, நீங்கள் சொல்லுங்கள், எங்கள் ஆயுதம் போட்டு குழந்தைய எடுத்தாலும் ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா காலபுருஷன் 4 கூடிய அம்மாவுக்கு 8ஆம் இடம். அப்போ அந்த கிரகத்தில் எந்த கிரகம், அது சூரியனா நெருப்பு கிரகம். இப்போ சூரியனா செவ்வாயை போய் உட்காந்தா என்ன ஆகுங்க? செவ்வாய் சூரியங்கிறது நெருப்பு கிரகம். அப்போ என்ன ஆகும், அந்த குழந்தைய ஆயுதம் போட்டு தான் எடுத்திருப்பாங்க. அம்மாவுக்கு அடிக்கடி உடல்நிலை பாதிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இதுக்கெல்லாம் என்ன பரிகாரம் அப்படின்னா, நெருப்பு கிரகங்கள் அந்த இடத்துல இருக்கும்போது ஓமகுண்டம் வளர்த்த இடத்துக்கு போய் ஏதாவது இவங்களுக்கு முடிஞ்சதை வாங்கி கொடுத்துட்டு வரலாம். ஓமகுண்டம்னா நெருப்பா, அப்போ நெருப்பு கிரகம் இருந்தால் அந்த விஷயத்தை நாம் கோயிலில் வந்து யாக குண்டம் பண்ணும்போது இவங்க வாங்கி கொடுத்துட்டு வந்தாங்கன்னா அதனுடைய தாக்கங்கள் குறையும். அப்போ சனி பகவான் அப்படிங்கிறது 12 ராசியில் எங்கெங்கே இருந்தால் என்னென்ன பலன் கொடுப்பாரு அப்படின்னு உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கேட்டிங்கன்னா பரவாயில்லாம். நான் மேடை பேச்சு ரொம்ப குறைவு, அதனால் உங்களுக்கு யாராவது டவுட் இருக்குங்களா ஐயா? சனியை பற்றி பேசியிருக்கிறேன். உங்களுக்கு யாருக்காவது டவுட் இருந்தால் எதை கேட்டிங்கன்னா எனக்கும் பேசுறது கொஞ்சம் வரும்.
ஐயா வந்து சனி செவ்வாய் பார்வை இருக்கிறவங்களுக்கு அவங்கள்ட்ட பேசுகிறத கொஞ்சம் பார்த்து பேசுகிறேன்னு சொன்னார். எனக்கு சனி செவ்வாய் பார்வை இருக்குது, உண்மைதான். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே டக்குன்னு பொங்கிடுவேன், அவ்வளோதான்.
ஐயா நான் சொன்ன வரையும் உங்களுக்கு எப்படிங்க இருக்குது? இது வரையும் உங்களுக்கு பேசுகிறேன். உங்கள் ஜாதகத்துலேயும் சனி இருப்பார். நான் சொன்ன மாதிரி இருக்குது, ஏதாவது கரெக்டாக இருக்குங்களா சொல்லுங்கள். கரெக்டு, சூப்பர், ரைட்டுங்கய்யா. சரி, அதுக்கே மாதிரி அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன வழிபாடு பரிகாரம்னு சொல்லிக்கிறேன், அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் யாராவது ஏஞ்சி ஏதாவது கேட்டிங்கனாலும் பதில் சொல்கிறேன் நான். சரி, அதே மாதிரி சனி பகவானை வந்து பார்த்திங்கன்னாயா நாம் வந்து மகிழ்ச்சி படுத்துறது தூய்மை பணியாளர்களை நாம் வந்து வழிபாடு பண்ணுறோம். சரி, இந்த சனி செவ்வாய்க்கு இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க. சனி செவ்வாய், செவ்வாய்னா யாருன்னு கேட்டிங்கன்னா முருகன், எல்லாத்துக்குமே தெரியும். நவகிரகத்தில் செவ்வாய் அவரே தான். அப்போ வந்து பார்த்திங்கன்னா கால பைரவரும் செவ்வாய் தான். கால பைரவரும் செவ்வாய் தான், சனி பகவானுடைய குருநாதர். அப்போ ஒரு ஜாதகம் இருக்குது, இப்போ சனி திசையோ இல்லை ஒருத்தருக்கு வந்து செவ்வாய் திசையோ இல்லை சனி புத்தியோ மாறி வருது, சிறப்பில்லாத நிலையில் இருக்குது. அந்த திசா புத்தி காலத்தில் யாரை போய் நம்ம வழிபாடு பண்ணால் நமக்கு சிறப்பாக இருக்கும்? கால பைரவர்கிட்ட போய் நம்ம சரணாகதி அடையணும்.
சனி செவ்வாயினாவே அந்த விஷயத்தை சரி பண்ணக்கூடிய சக்தி யாருக்கிட்ட இருக்குது அப்படின்னு கேட்டால் கால பைரவர்கிட்ட தான் இருக்குது. அதே மாதிரி இந்த ராகு கேதுகள் பிரச்சனைக்கு பையா கருணாகரன் பேசுன மாதிரி இந்த கேதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இப்போ கேது திசையெல்லாம் ஒருத்தருக்கு வந்தால் சாப்பிடவே முடியாதுங்கய்யா. சாப்பாடு பக்கத்தில் தான் இருக்கும், சாப்பிட முடியாது. ஏன் கேது நட்சத்திரம் வாங்கின கிரகத்துடைய திசையில் கூட சாப்பிட முடியாது. அவங்க அவ்வளோ கஷ்டத்துக்கு ஆளாவாங்க. கேது நட்சத்திரத்தில் என்ன கிரகம் இருந்தாலும் இப்போ ஒரு தோராயமாக சூரியனே கேதுல உச்சம், சூரிய பகவான் இருந்தால் கேதுல உச்சம் அடைகிறாரு. இல்லை குரு வந்து ஒரு கேது நட்சத்திரம் இருக்கார், இல்லை சுக்கிரன் வந்து கேது நட்சத்திரம் இருக்கார். என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த காலகட்டங்கள் வந்து இப்போ சுக்கிரன் கேது நட்சத்திரம் இருந்தால் சுக்கிரன் திசை கிடையாது, சுக்கிரனுடைய வந்து அந்த சாரத்தில் இருக்கார், ஆனால் கேது திசை தான். இந்த ஒவ்வொரு கிரகங்களும் என்ன சாரத்தில் போய் உட்காந்துருக்குதோ அதுதான் திசை. நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் செக் பண்ணி பாருங்கள், அதனுடைய தாற்பயங்களையும் அதனுடைய செயல்பாட்டையும் தான் அது செய்யும். இப்போ குரு வந்து பார்த்தீங்கன்னா பூராடத்தில் இருக்கார். பூராடத்தில் இருக்கும்போது என்ன வரும்? குரு திசைன்னு நாம் சொல்கிறோம். பூராடம்னா என்ன நடக்கா? சுக்கிரனுடைய காரகத்தை தான் அவர் இயக்குவார். சரி, இன்னொரு விஷயம், இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து திசை நடக்குது. பொதுவாகவே லக்கணம், ராசி, விதி, மதி, கதி இது எல்லாரும் வந்து ஒரு சிலர் முக்கியமாக பார்க்குறாங்க. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா எந்த கிரகம் திசை நடத்துது அதை தான் லக்கணமாக வச்சுக்குவேன். நீங்கள்லாம் செக் பண்ணி பாருங்கள், எந்த கிரகம் திசை நடத்துது அதுதான் லக்கணம். அதிலேருந்து நீங்கள் ஒரு கணக்கு எடுத்து பாருங்க, துல்லியமாக வரும். செக் பண்ணி பாருங்கள். இது யாராவது செக் பண்ணுறீங்களா ஐயா? யாராவது செக் பண்ணுறீங்களா? யாரும் செக் பண்ணல. நீங்கள் வந்து அந்த இடத்த லக்கணமாக போட்டு பாருங்கள். இன்றைக்கி காலகட்டத்தில் நீங்கள் கடந்து போகிற பாதைகள் கரெக்டாக அது காட்டும். ரைட்டுங்களா? சரி, அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க. 73 73 59 20 93. வெப்படை ராஜா ரவி. ஐயா ஃபோன் நம்பர் இன்னொரு முறை சொல்கிறேங்க. 73 73 59 20 93. ராஜா ரவி, வெப்படை.
மிக சிறப்பாக ராஜா ரவி ஐயா அவர்கள் உரையாற்றினார்கள். போன மீட்டிங்க்கு முன்னாடி மீட்டிங் கூட செவ்வாய் வந்து 27 நட்சத்திரத்தில் நிற்கிற பலனை பற்றி பேசினார். மிக சிறப்பாக இருந்தது. அது 100% கரெக்டாக இருந்தது. நிறைய பேர் எங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசினாங்க, அந்த சார் பேசின விஷயங்கள் நல்லா இருந்தது அப்படின்ட்டு. இப்போ கூட சொன்னார், என்னோடய ஜாதகத்தை வச்சு சனி வந்து உத்திராடம் நட்சத்திரத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ எனக்கு சனி திசையும் நடந்துட்டு தான் இருக்குது. நான் ஒரு இடத்துல ஆஃபீஸ் போடலை, தமிழ்நாட்டில் 3 இடத்துல ஆஃபீஸ் போட்டிருக்கேன். மாதத்தில் 10 10 நாள் ட்ராவல் பண்ணி தான் போய் பார்ப்பேன்.
ஒரு இடத்துல உட்காந்தா வருமானம் வராது, 3 இடத்துல ட்ராவல் பண்ணாதான் வருமானம் வரும். ஏன்னா சனி சூரியனாலே அலைச்சல் கிரகம் அப்படின்னு பேர். அப்போ அந்த விஷயங்களை பாயிண்ட்டை கரெக்டாக எடுக்கணும். வரக்கூடிய கிளைண்ட்டுக்கு கரெக்டாக சொல்லும்போது அது ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லா சிறப்பாக இருக்கும். ஐயா சொன்ன மாதிரி முருகானந்த ஐயா சொன்னார், செவ்வாய் சனி பார்வை இருக்குன்னு சொல்லிட்டு. என்னோட ஜாதத்துலேயும் செவ்வாய் சனி ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. மகரத்தில் சனி, துலாமில் செவ்வாய். செவ்வாய் 4ஆம் பார்வையாக சனியை பார்க்குது, சனி 10ஆம் பார்வையாக செவ்வாயை பார்க்குது. இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க இந்த மேக்சிமம் யாரெல்லாம் சமுதாயத்தில் ஒரு பெரிய மதிப்புள்ள இடத்துல இருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் செவ்வாய் சனி அமைப்பு இருக்கும். எல்லாருடைய ஜாதகத்தில் பாருங்கள், அது ஒரு மிகப்பெரிய ஒரு கிரக சேர்க்கை. பிரச்சனையை கொடுக்குறது அதுதான், வெற்றியை கொடுக்குறது அதுதான். ஏன்னா போராட்டத்துக்கு பின் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஆனால் எவ்வளோ பெரிய போராட்டம் வந்தாலும் இந்த சனி செவ்வாய் காம்பினேஷன் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க. ஆனால் அவங்கள்ட்ட மோதுறதுக்கு முன்னாடி கவனமாக பார்த்து மோதணும். ஸோ அந்த மாதிரி ஒரு அருமையான சூட்சமத்தை நமக்காக வழங்கினார் ஐயா அவர்களுக்கு நம்முடைய பொருளாளர் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்.